எல்லோருக்கும் வணக்கம். அரங்கம் நிறைந்து இருக்கிற பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லார் முகத்துலயும் ஒரு வித்தியாசமான ஒரு தெளிவும் தேஜஸும் இருக்கு. வழக்கமா நிகழ்ச்சிக்கு வரும்போது இவங்க என்ன பண்ண போறாங்க அப்படின்னு புருவத்தை சுழிச்சிட்டு இருப்பாங்க. எல்லார்கிட்டையும் ஒரு அழகான ஒரு நிதானம் இருக்கிறது. காரணம் என்னன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். மேடையில் இருக்கிறவர்களை ஃபர்ஸ்ட் நான் வந்து சில வார்த்தைகள் சொல்ல விரும்புகிறேன். முத்தையா அவர்களை நான் முதல் தடவையா சந்திக்கிறேன். மூன்றாவது தடவை மறந்துட்டேன் பாருங்க. ஆனா அவருடைய எழுத்துக்களை வந்து அவருடைய எழுத்துக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா சத்குரு அவர்களோட எண்ணங்களை வந்து தமிழ்ல நம்ம படிக்கிற ஒரு வாய்ப்பை நமக்கு ஏத்து கொடுத்த முத்தையா அவர்களுக்கு நன்றி சொல்லணும். முரளி அவர்கள் வந்து ஒரு குடும்பத்துல ஒருத்தர் மாதிரி ஆயிட்டாரு அவர். ஏன்னா நாங்க நெய்பர்ஸ் ஆக்சுவலி. அந்த முரளிஸ் மார்க்கெட் வந்து எங்க பக்கத்து வீட்டில் தான் இருக்கு. ரெண்டு விஷயம் அவரை பத்தி சொல்லி ஆகணும். இன்னைக்கு வந்து ரொம்ப அழகான சிந்தனையாளர்களாக தத்துவம்லாம் சொன்னார். நான் வந்து ஜாலியாக சாப்பாடை பத்தி தான் சொல்ல போறேன். ஐஸ்வர்யா ராய் காக்கா பிடிக்கணும்னா வேற ஒண்ணுமே இல்லை, உங்க கடையில போய் மைசூர் பாக்கை வாங்கி கொடுத்தா போதும், அவங்கள்ட்ட ஃப்ரெண்ட் ஆயிடலாம். ஸோ அப்படிதான் நான் ஃப்ரெண்டானேன் அவங்கக்கிட்ட. நிஜமாவே ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. மற்ற எந்த ஸ்வீட் கேட்டாலும் வேண்டாம்னு சொல்லிடுவாங்க, என்ன சாப்பிட்றீங்கன்னு கேட்டாலும் வேண்டான்பாங்க. பட் இந்த டப்பா பார்த்தோன்னே டபாக்கனை வாங்கி கொடுத்துட்டு அபிஷேக் தான் உனக்கு கிடையாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பெருமை வந்து உங்களுடைய உணவுக்கு இருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா, எங்க நெய்பர், நம்ம முரளிஸ் மார்க்கெட் எங்க நெய்பர் பக்கத்துல தான். நான் வீட்டுக்கு வந்த உடனே எங்க ஹஸ்பண்ட் கேட்பாரு, இன்னைக்கு ராத்திரி என்ன டின்னர் அப்படின்னு. இன்னைக்கு டின்னரை சொல்றேன், மஷ்ரூம் சூப் அண்ட் மோர்களி அப்படின்னு எட்டி பார்ப்பாரு. அங்க இருக்கிற மெனுலாம் இருக்கும். இப்படி அநியாயம் பண்றியே, எங்க போண்டா, பொட்டேட்டோ போலி, அதுக்கப்புறமா அந்த ஸ்வீட்டு இந்த ஸ்வீட்டு, சாண்ட்விச்சு, கிரில்டு சாண்ட்விச் எல்லாம் இருக்கு, நீ இப்படி பண்றியேன்னு. ஸோ அதனால ரொம்ப எனக்கு வாழ்க்கையில கஷ்டத்தை உண்டாக்கிட்டீங்க நீங்க. நான் வந்து முரளிஸ் மார்க்கெட்டோடையும் ஸ்ரீகிருஷ்ணா ஸ்வீட்ஸோடையும் என்னோட கிச்சன் வந்து போட்டியிடவே முடியாது. இருந்தாலும் எங்க வாழ்க்கையெல்லாம் இனிப்பா இருக்கிறதுக்கு உதவுற உங்களுக்கு, இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷனும் இனிமையா நடக்கிறதுக்கு தாராள மனசோட தாராளமான பேங்க் அக்கௌண்டோட உதவுற முரளி அவர்களுக்கு என்னுடைய நன்றி. பாரதி பாஸ்கர் சொன்ன மாதிரி அவங்க பேசுற இடத்துல நம்மெல்லாம் பேசவே கூடாது. பட் இருந்தாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு தாராள மனசு, கொஞ்சம் விட்டு கொடுப்பாங்க. ஏதாவது நீங்க பேசிக்கோங்க, அதுக்கப்புறம் நான் வந்து சாத்தி போடுறேன் பாரு உங்களை அப்படின்னுட்டு. பட்டு நான் வந்து சீனியர் அவங்களுக்கு வயசுலயும் சரி, ஈஷாவை பத்தி அந்த ஆசிரம் அங்க இருக்கிற அந்த ஆம்பியன்ஸ் அட்மாஸ்பியரை பத்தி அவங்கள விட அதிகமா தெரிஞ்சனால உங்களுக்கு நிச்சயமாக நீங்க அங்க போகணும்.
நான் வந்து கேட்பேன் சத்குரு கிட்ட, எப்படி இது இந்த கேட்டுக்கு வெளியில உலகம் வேற மாதிரி இருக்கு, இதுக்குள்ள வந்துட்டா உலகம் அவ்வளோ ரம்யமா இருக்கே, லா பொயம்னு சொல்லுவாங்க பிரெஞ்சுல, பொஹீமியன் வேர்ல்டுன்னு, அந்த மாதிரி இருக்கே, உலகம் எப்படி இருக்கணுமோ அப்படி இருக்கே, ஏன் வெளியில இப்படி இல்லை, நீங்க வந்து வெளியில வந்துடணும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட சொல்லுவேன். இல்லை, இங்கேயும் பிரச்சனைகள் இருக்கு, ஆனா அதை எப்படி சமாளிக்கணுங்கிறத இங்க இருக்கிறவங்க கத்துட்டு இருக்காங்க, எப்படி கோஹேபிட் பண்ணணுங்கிறத இங்க எல்லாருக்கும் ரொம்ப நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. சத்குருவோட வந்து எனக்கு அறிமுகம் வந்து கிட்டத்தட்ட 15 வருஷத்துக்கு முன்னாடி, 16 வருஷத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன். ரஷ்யன் கல்ச்சர்ல ஒரு விழாவுக்காக அவர் வந்திருந்தார். முதல் தடவை நானும் மணிரத்னம் அவர்களும் போனோம். அவர் இப்பவும் சொன்ன ஒரு விஷயம் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. எடுத்த உடனே வந்து ஆன்மீகத்தை பத்தி சொல்லிட மாட்டார் அவரு. எங்களை மாதிரி சாதாரணமா இருக்கிறவங்களுக்கு மனசுல புரியுற மாதிரி ஒரு விஷயம் சொன்னார். ஏன்னா நான் ஒரு டீ கடைக்காரன். அவர் என்ன பண்ணுவார் சொல்லுவார்னா, ராகுல் டிராவிடுக்கு எப்படி ஷார்ட் அடிக்கணும்னு சொல்லி கொடுப்பாராம். அதுக்கப்புறம் பிஎம்முக்கு வந்து நாட்டை எப்படி நடத்தணும்னு சொல்லி கொடுப்பாரு, கமலஹாசனுக்கு வந்து எப்படி நடிக்கணும்னு சொல்லி கொடுப்பாரு. ஆனா டீ எப்படி போடணும்னு கேட்டா அதுல கொஞ்சம் சந்தேகம் தான் இருக்கும் அவருக்கு அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சாரு. ஆரம்பிச்சு நிறைய விஷயங்களை சொன்னாரு. Both of us were really engrossed and involved. அதுக்கப்புறம் அவரை நேர பார்க்குற வாய்ப்பு கிடைச்சது. அப்பதான் நான் வந்து என்னுடைய தொண்டு நிறுவனமான நாம தொடங்கிட்டு இருந்தேன். என்ன பண்ண போற அப்படின்னு கேட்ட உடனே, தனித்து வாழும் பெண்களுக்காக ஒரு அமைப்பு அப்படின்னு. அப்ப தனித்து வாழும் ஆண்கள் என்ன பண்ணுவாங்க, அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வைக்கிற பொறுப்பு உனக்கு தான் அப்படின்னாரு. ஐயோ, இது என்ன இப்படி சொல்றாருன்னு பார்த்தேன். நான் அதை பத்தி யோசிக்கவே இல்லை. தனித்து வாழும் பெண்களுக்கு ஒரு எம்பவர்மெண்ட் வேணும்னுட்டு அங்க போயிட்டு நாங்க ஒரு மாசத்துல நீ கல்யாணம் பண்ணிக்கிறியா, நீ கல்யாணம் பண்ணிக்கிறியா, ஐயோ வேண்டாம் மேடம், ஐயோ வேண்டாம் மேடம்னு யாருக்கும் கல்யாணமே பண்ணி வைக்க முடியல எங்களால. ஸோ கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கழிச்சு மறுபடியும் சத்குருவை நான் மீட் பண்ணேன். மீட் பண்ணப்போ நேரா சொன்னேன், மன்னிச்சிடுங்க சத்குரு, ஒரு பெண்ணை கூட என்னால கன்வின்ஸ் பண்ண முடியல கல்யாணம் பண்ணிக்கோ திரும்பின்னு சொன்னதுக்கு அப்படின்னதுக்கு, அவங்களுக்கு கல்யாணம் ஆச்சுன்னா உனக்கு வேலை போயிடுமே, அதனால பரவாயில்ல நல்லதுதான் அப்படின்னாரு. ஸோ அப்படிதான் சத்குருவை நான் சந்திச்சேன். அதுக்கப்புறம் மெது மெதுவா உள்ள வந்து இன்னர் இன்ஜினியரிங் நாங்கள் ஒரு 35 பேர் சேர்ந்தோம். அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் போறதுக்கு வந்து எனக்கு வந்து தைரியம் வரல. ஏன்னா அவ்வளோ ஆன்மீகம் பத்தி தெரியாது, அவ்வளோ தெய்வீகமும் எனக்கு புரியாது. ஏன்னா ரொம்ப வைதிகமான குடும்பத்துல வந்துட்டாலே எல்லாரும் கொஞ்சம் பின்னாடி போயிடுவோம். அது அந்த எல்லாருமே உணர்ந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நம்ம அப்பா அம்மாவும் தாத்தா பாட்டிகளும் வைதீக நிறைய செஞ்சதுனால ஐயோ இது வேண்டாம், அவங்க பண்ணிக்கிட்டோம், பார்த்து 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 பழகிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தள்ளிடும். அப்படிப்பட்ட என்ன மாதிரி இருக்கிறவங்கள மறுபடியும் பாரம்பரியத்துக்கு கொண்டு வர்ற ஒரு பிரமாதமான ஒரு வித்தைய, ஒரு சேவையை தான் வந்து சத்குரு செஞ்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். நான் வந்து இன்னும் இன்னர் இன்ஜினியரிங்க்கு அடுத்த ஸ்டேஜுக்கெல்லாம் போகலை, பாவஸ்பந்தனாக்கெல்லாம் போக எனக்கு வந்து தைரியம் கிடையாது. ஆனா நான் வந்து 2 முறை வந்து இன்னர் இன்ஜினியரிங்க்கு வாலண்டியரா போயிருக்கேன். நான் ஒரு 5-5 நாள் வாலண்டியரா போயிருக்கேன்.
நிறைய கற்றுக்கிட்டேன் நான். சத்குருவை நேர பார்த்து அவரோட கேட்டது, இல்லை ஹெட்ஃபோனில் அதை போட்டுட்டு நம்ம வாக் போகும்போது கற்றுக்கிட்டதான் விட அவர் சொல்லி கொடுத்து மனித நேயம் என்ன அப்படிங்கிறத அவர்களோட பக்கத்துலேயே இருந்து பார்த்தவங்க நமக்கு பிரீஃப் பண்ணும்போது ரொம்ப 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 அற்புதமாக இருந்தது. I don't think I can reveal the details here, but இருந்தாலும் சொல்லலாமா அவங்க என்ன எனக்கு ஒரு பிரீஃப் கொடுத்தாங்கன்னு சொல்லலாம்ல? எப்படி how to deal with பீப்புள்னு, அதாவது அந்த இனிஷியேஷன் முடிஞ்ச உடனே சாப்பாடு போடும்போது உங்ககிட்ட இருந்து என்ன மாதிரி ஒரு வெளிப்பாடு வரணுன்றத ஒரு 29 வயது பெங்காலி இளைஞன் எனக்கு சொல்லிக் கொடுத்தாரு. எப்படின்னா, பிறந்த குழந்தை உங்க கையில இருக்கு, அந்த குழந்தை உங்க குழந்தையா இருக்கலாம், உங்க குழந்தையா இல்லாம கூட இருக்கலாம். அந்த குழந்தைகிட்ட இருந்து உங்ககிட்ட உங்களுக்கு எதுவுமே கிடைக்காது. ஆனா நீங்க அந்த குழந்தைய உங்க உயிர் மாதிரி பாத்துக்கணும் இல்லையா? ஒரு அன்னை இல்ல ஒரு பெண்ணனா எந்த குழந்தையா இருந்தாலும் பாத்துக்குவோம், அதுவும் அன்னையா இருந்தா எப்படி பாத்துக்குவோம். அந்த மாதிரி இந்த இன்னர் இன்ஜினியரிங் வந்திருக்கிற 120 பேரையும் நீங்க பாத்துக்கணும் அப்படின்னு சொன்னார். 29 வயசு ஒரு பெங்காலி இளைஞன் கிட்ட இருந்து எனக்கு கிடைச்சிருச்சு. அடுத்த வருஷம் நான் போனேன். அப்போ 32 வயசு ஒரு பெண்மணி இருந்தாங்க. இவங்க என்ன சொல்ல போறாங்க, அதே ஸ்டோரியை தானே சொல்ல போறாங்க. அப்ப சொல்லுவேன், பாத்தீங்களா பழைய ஸ்கிரீன் பிளேயே சொல்றீங்களேன்னுட்டு. இல்ல, அந்த பெண் என்ன சொன்னாங்கன்னா, இப்ப சத்குரு இப்படி நடந்து வந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டாங்க. நாங்க எல்லாம் எழுந்து நின்று மரியாதை கொடுப்போம் அப்படின்னு. 120 சத்குரு இருக்காங்க இங்க. நீங்க பாக்குற இந்த 120 பேரும் சத்குரு. அப்ப நீங்க எப்படி நடந்துக்குவீங்களோ அப்படி நடந்துக்கணும். ஆஹா, சரி, இது நமக்கு தெரியாத ஸ்கிரீன் பிளே இது. இதெல்லாம் வந்து உட்கார்ந்து ரூம் போட்டு கதையெல்லாம் எழுதுனா வராது. இது வந்து உள்ள வரணும். அது வர்ற ஒரு அட்மாஸ்பியர், ஒரு ஆம்பியன்ஸ் வந்து ஈஷால இருக்கு, மனதளவுலையும் இருக்கு, அந்த ஈஷா அந்த வளாகத்திலையும் இருக்கு. அந்த வளாகம் வந்து அங்கக்குள்ள போகாம உலகம் ஃபுல்லா வரணுன்றது தான் என்னுடைய ஆசை. நான் வந்து சத்குரு ஒரு இன்டர்வியூ பண்ணியிருக்கேன் கலாட்டாக்காக, முதல் இன்டர்வியூ அது. இப்ப நான் நிறைய கேள்விகள் கேட்டேன். அப்ப கேட்டேன், யாரு உங்களுக்கு அப்புறம் அப்படின்னு சொல்லி கேட்டேன். நிச்சயமா யாராவது எங்களுக்கு தெரியணும், உங்களுக்கு அப்புறம் யாரு இதை வந்து உலகத்துக்கே எடுத்துட்டு போறாங்க அப்படிங்கிறதுக்கு. இவ்வளோ பெரிய நிறுவனத்தை நான் இந்த அமைப்பை உண்டாக்கினேன்னா எனக்கு அடுத்து யாருன்னு நான் யோசிக்காம இருப்பேன் நான் ஒரு பதில் சொன்னாரு. அந்த கேள்வியை தான் நாங்க இன்னும் அந்த பதிலை தான் நாங்க எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா ஐயா சொன்ன மாதிரி இங்க மட்டும் நிறுத்தக்கூடாது, இது வந்து உலகம் ஃபுல்லா பரவணும், இந்த யூனிவர்ஸ் ஃபுல்லா பரவணும். நான் சொன்னேன், இந்த பாரதி பாஸ்கருக்கு புரியாது, அங்க வந்தாதான் புரியும். அங்க உள்ள போய் பார்த்தாதான் அந்த நிதர்சனமான உண்மை, அந்த தெளிவான அந்த ஃபோர்ஹெட் இருக்கு பாருங்க, நெற்றி எல்லாருக்கும், அந்த தீர்க்கமான கண்கள், அது வந்து உலகத்துக்கு ஃபுல்லா வந்து சேரணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. ஸோ இந்த புஸ்தகம் எல்லாரும் படிக்கணும். நிச்சயமாக நிறைய கேள்விகளுக்கு பதில் கிடைக்கும்.
எனக்கு இன்னும் கர்மானா என்னன்னு தெரியல. ஒரு சின்ன இதுதான் பிரீஃப் தான் எனக்கு தெரிஞ்சது. இந்த புஸ்தகத்தை படிக்க உங்களை மாதிரி நானும் ரொம்ப ஆர்வமாக தான் இருக்கேன். இதுல நம்மளுக்கெல்லாம் ஏற்பட்ட கேள்விகள் எனக்கும் வந்திருக்கு. எங்க வீட்டுல நான் தான் பொல்லாதவ, ஆனா என்ன அளவுக்கு வெற்றி நல்லவங்களுக்கு கிடைக்கலையே அப்படின்னு எனக்கு தோணும். ஸோ இந்த கேள்வி வந்து எல்லாருக்குமே இருக்கும். ஸோ நல்லவர்களுக்கு வெற்றி கிடைக்கணும், நல்லவர்களுக்கு சந்தோஷம் கிடைக்கணும், கர்மாங்கிறது என்ன அப்படிங்கிறதெல்லாம் இந்த புத்தகத்துல பார்த்து நம்ம படிச்சு தெரிஞ்சுக்கணும். உங்களை மாதிரி ஆர்வமா இருக்கேன். ஸோ என்னை இங்கே கூப்பிட்ட ஈஷாவை சேர்ந்த எல்லாருக்கும் என்னுடைய நன்றி அண்ட் வணக்கத்தை தெரிவித்துக்கிறேன்.